எப்பயுமே ஏழாம் இடத்தினுடைய அதிபதி இப்போ எட்டில் இருக்கார். அப்போ ஆறு எட்டு பாவங்கள் எல்லாமே தொடர்பு பெறுது அடக்குது அப்படின்னா அதிகாரத்துறையில் இருக்கிறவங்க, இந்த இந்த கலெக்டரு, இந்த டிசிபி, இந்த இந்த பெரிய காவல்துறையில் இருக்கிறவங்க அல்லது டாக்டராக இருக்கக்கூடிய நபர்கள், ஆளுமை திறன் கொண்ட அதிகாரிகள், இவங்க எல்லாமே கவனமாக இருக்க வேண்டும். ஆமாம், கொஞ்சம் ஏமாந்தால் கூட ஏதோ ஒரு இடத்துல இவங்களுக்கெல்லாம் அசௌகரியம் நடக்கிறதுக்குண்டான சூழ்நிலையான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களாம் கவனமாக இருக்கணும். பதவிகளே பறிபோகும் கொஞ்சம் கவனம் இல்லைன்னா. இதெல்லாம் மைனஸாக நடந்துடும். சரியாக கவனமாக நடக்கலை அப்படின்னா அவங்க வகிக்கக்கூடிய பதவிகள் அவங்களுக்கு ஆபத்துகள் உருவாகணும் சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும், ரிசைன் ஆகிடும். தந்தை வழி உறவுகளால் வெற்றிகள் உருவாகும். இரண்டாவது திருமணத்தில் ஒரு யோகம் உண்டாகும். ஆமாம், ஏற்கனவே பெரிய பிரச்சனை சார், ரொம்ப கஷ்டம் சார், என்னைக்குடா நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும்னு நினச்சேன், எனக்கு ரிலீஃப் கிடைக்குமானா முதல்ல உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இந்த ரிலீஃபில் முடிஞ்சு இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாமே பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அது நல்ல கலத்திரம் அமைவதற்குண்டான வாய்ப்பு.